துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் விசாகத்தினுடைய ஆദ്യം 3 பாதமும் சேர்ந்தது துலாராசி. துலாராசிக்கு துலாம் சொன்னாலே துலாஸ், துலாஸ்னா திராஸ். துலாராசிக்காரங்க வியாபாரிகள் தான். எல்லா விஷயத்திலையும் அவருக்கு அவருடையதாய சுயநலங்கள் உள்ளவங்களாக தான் இருக்கும். வியாபாரி இருந்துச்சா அவங்களுக்கு லாபம் மட்டும்தான் தெரியும், அல்லாத அவங்களுக்கு நஷ்டத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாது. துலாராசிக்காரங்களே இந்த நட்சத்திரக்காருக்கு இந்த நேரம் அவங்க வாழ்க்கையிலே அமோகமான வெற்றிகளும் எதிர்பாராத அளவுக்குள்ள எல்லா நேட்டங்களும் கிடைக்கக்கூடிய நேரம். எல்லா முன்னேற்றத்துக்கும் உள்ள வழிகள் கிடைக்கும். மே 1ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு எல்லா விதമായ அவங்க எதிர்பார்க்கறது எல்லாம் நடக்கக்கூடிய நேரம். அவங்களுக்கு சந்தான யோகம் வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நேரம் சந்தான யோகம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களோட ராசியினால் சனியோட உச்ச வீடு தான். எல்லார்கிட்டையும் நல்லா பழகுனாலும் கோபம்னாலும் அது தாங்க முடியாது. பயங்கரமான கோபக்காரங்கள் தான். கோபம்னா விடவே மாட்டேன், அப்படியே சரியாக போட்டி மாதிரி கோபம் அப்படியே மனசுலேயே வச்சுக்கிட்டே நடக்கக்கூடிய ஆள்கள் தான் துளாராசிக்காரங்கள். இது 3 நட்சத்திரக்காரும் நல்ல சின்ன பிள்ளைகள் மாதிரி பழகும் செய்யும், அதே மாதிரி கோபக்காரன் தான். அவங்களே நல்லா எச்சரிக்கையாக அவங்கள்ட்ட பழகணும். அவங்க வியாபாரம் ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டால் அவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம்தான். வியாபாரம் எது வியாபாரம் எடுத்தாலும் அது அவங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ 7லே வந்து குரு இருக்கிறான். குரு தானே பணம், வியாபாரத்துக்கு தேவை பணம். அது இப்போ கிடைக்கக்கூடிய நேரம் தான். மே 1ஆம் தேதிக்குள்ளே அவங்க எது இருந்தாலும் வியாபாரிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு விற்கிறத, வீடு வைக்கிறத, இதெல்லாம் அவங்களுக்கு கை கூடக்கூடிய நேரம் தான். இருந்தால் தன்னோட வீடு யாருக்கா வாடகைக்கு பணம் நினச்சா கூடிய அதுவும் நடக்கக்கூடிய நேரம் தான். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக கவனிக்க வேண்டிய இருக்கு. உங்களோட உடல் ஆரோக்கியத்திலே 6இல் வந்து ராகு நிற்க உங்களுக்கு நரம்பு சம்பந்தമായ நோய்கள், அநேகமாக தலையில உள்ள நரம்புகளுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தலைவலி, அதே மாதிரி கண் கோளாறுகள், இதெல்லாம் வரதுக்குள்ள வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் மருந்து சாப்பிட்டு நீங்கள் நல்ல டாக்டரோட அட்வைஸ் வாங்கி உங்களுக்கு இதில் இருந்தெல்லாம் தப்பிக்கலாம். இதில் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் சுக்கன்னா அவர் ஏற்கனவே அவருக்கு ஒரு கண்ணுன்னு கொஞ்சம் பிரச்சனை உள்ள இருந்தால் கூடி அவர் அதீவ அதீவ திறமைசாலிகள் தான். எதிலே போனாலும் அவங்க போகிற காரியம் வெற்றி அடைஞ்சிட்டு தான் அவங்க வருவாங்க. அந்த அளவுக்கு திறமை படைச்சவங்க தான் துளாராசிக்காரங்கள். துளாராசியில உள்ள குழந்தைகள் இந்த நேரம் நீங்கள் படிங்கோ, சும்மா படிச்சுட்டு போனாலே உங்களுக்கு நல்ல மார்க்கு கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு 6லே குரு புதன் வரும்போதைக்கு உங்களுக்கு எல்லா விதத்திலுள்ள வெற்றிகளும், அதாவது எல்லா விதத்திலையும்னா அமோக வெற்றிக்குள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். மார்ச் 31 புதன் வந்து மீன ராசிக்கு வந்துடும். மீன ராசிச்சா குருவின் வீடும் சுக்கிரண்ட உச்ச வீடும் தான். உங்களுக்கு விதேசத்து போகணும்னு ஏதாவது எல்லாம் நம்ம நோக்கங்கள் இருந்தால் அது உங்களுக்கு விரைவில் கைகூடும். பெண்களுக்கு மாங்கல்யம் அமையிறதுக்குள்ள நேரம் இந்த நேரம். இந்த மே மாதம் 31க்குள்ளே துளாராசியில் உள்ள பெண்களுக்கு மாங்கல்யம் அமையறதுக்குள்ள வாய்ப்பு. ஏன்னா குரு பார்வை உள்ள நேரம். குரு பார்வை உள்ள நேரம் உங்களுக்கு எல்லா ரீதியிலும் நேட்டங்கள் வரக்கூடிய நேரம். இது ராசியிலே ரொம்ப விசேஷமான ராசின்னு இப்போ துலா ராசி தான் எல்லா ரீதியிலையும் உயர்ச்சியிலே நிற்கக்கூடிய ராசி. உஷ்ண சம்பந்தമായ நோய்கள் அலற்றத்துக்குள்ள வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கிய வழியிலே உஷ்ண சம்பந்தമായ நோய்கள் தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்குது. சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவும் செய்யும். நீங்கள் யதார்த்தமாக சரியான முறையிலே அதுக்கு வைத்தியம் பார்த்தால் அது முடிவுக்கும் வந்துடும். வியாபாரிகளுக்கு நல்ல நேரம்தான். வியாபாரம் நல்ல ரீதியில் நடக்கும். உத்தியோகத்திலே இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேரம்தான். அவங்களுக்கு இந்த மார்ச் 15 வரைக்கும் ரொம்ப நல்ல நேரம்தான். ஒரு தரத்துலேயும் பிரச்சனை இல்லை. நல்ல ரீதியில் முன்னாடி போகலாம். அமோகമായ ஒரு மாதம்தான் மார்ச் மாதம் துலா ராசிக்காரங்களுக்கு.